ஹாய், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? This is Sukanya. YouTube channel start பண்ணி இன்னியோட ஹண்ட்ரட் லெவன் டேஸ் கம்ப்ளீட் ஆயிடுச்சு. அது மாதிரி கிளாட், மகிழ்ச்சிங்க. ஸோ என்னோட சேனல் உன்னை பற்றி யோசி, Think about yourself. உங்களுக்கே தெரியும், எந்த ஒரு விஷயம் ஸ்டார்ட் பண்ணாலும் this is my mom Padmavathi, இவங்க நினச்சா ஸ்டார்ட் பண்ணுறேன். ஸோ இன்றைக்கி ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒரு டாபிக்ங்க. நம்ம இளைய தளபதி Vijay சாரை பற்றி தான். என்னன்னா, ஸோ அவர் வந்து பாருங்கள், மா மனிதருங்க. ஒரு பெரிய பொசிஷன்லேருந்து அவர் பிரபலமானவர், பாப்புலரானவர். அது எல்லாத்தையும் விட்டுட்டு, சினி ஃபீல்டில் இருக்க எல்லாத்தையும் விட்டுட்டு மக்களுக்காக நல்லது பண்ணணுன்ட்டு வந்திருக்காரு. அவருக்கு எப்பயுமே சப்போர்ட் பண்ணுங்க, கண்டிப்பாக சொல்கிறேன். ஸோ அவர் வந்து ஒரு Actor ஃபேன்ஸாகவே வந்து பார்த்திங்கன்னா எங்களுக்கு அவரை இந்த நெக்ஸ்ட் இந்த மூவி வந்து லாஸ்ட் மூவி அப்படின்னு சொல்லியுமே அவங்க வந்து ரிலீஸ் பண்ணலை. அப்போ எந்த அளவுக்கு எதிர்ப்புகள் இருக்குதுன்னு பார்த்துக்கங்க. ஸோ இதுவும் ஒரு அரசியல், பொலிட்டிக்கல்ஸ், அரசியல் பேசப்படுகிறது இந்த இடத்துலையும். ஸோ அவரை கண்டு எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா பயப்படுறாங்க. அதுதான் உண்மை. ஸோ கண்டிப்பாக அவர் வந்து பார்த்திங்கன்னா வெற்றியடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். டிவிகே தமிழக வெற்றி கழகம் சார்பாக எல்லா ஊர்லேயும் எல்லா மாவட்டத்துலேயும் கண்டிப்பாக அவங்களுக்கான நீட்ஸ் என்ன தேவையோ அதை வந்து மக்கள் வந்து கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க, சப்போர்ட் பண்ணிகிட்டே இருப்பாங்க, ஆதரவு கொடுத்துட்டே இருப்பாங்க. ஸோ யாரை வேணாலும் அசைக்கலாம், ஆனால் மக்களை அசைக்கவே முடியாது. அவங்க மேலே ஒருத்தவங்க மேலே நம்பிக்கை வச்சிட்டாங்கன்னா என்றைக்கும் விட்டு கொடுக்க மாட்டாங்க மக்கள். ஸோ அதனால் மக்கள் காப்பாற்றுவாங்கன்ற நம்பிக்கையில் தான் நாம் ஒவ்வொருத்தவங்களும் வந்து பார்த்திங்கன்னா வாழ்ந்துட்டுருக்கோம். உண்மையா இல்லைங்களா? ஸோ நம்ம இளைய தளபதி சாருக்கு டிலே ஆக டிலே ஆக டிலே ஆக டிலே ஆக அவர் சக்ஸஸ் ஆகி போயிட்டே இருக்கார், க்ரோத் ஆகி போயிட்டே இருக்கார். ஸோ நம்ம இளைய தளபதி Vijay சார் கண்டிப்பாக சிஎம் ஆகிறதுல சந்தேகமே இல்லைங்க, மாற்ற கருத்தே இல்லை. அவர் தான் எல்லாமே. உங்கள் சுகன்யா. ஸோ like பண்ணுங்கள், Share பண்ணுங்கள், Subscribe பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். இப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு video வும் நோட்டிஃபிகேஷன் வரும். உங்கள் சுகன்யா. பல எதிர்ப்புகளை தாண்டி அவர் வந்து ஸ்டெபிலிட்டி, அதாவது ஒரு இடத்துல வந்து பார்த்திங்கன்னா பாப்புலர் ஆனவர். அவருடைய மணி பார்க்காத மணி கிடையாது. எல்லாத்தையும் பார்த்துட்டு எல்லாத்தையும் விட்டுட்டு இங்கே இங்கே எதுக்காக வராரு? மக்களுக்காக வராரு. மக்களை வந்து வாழ வைக்கிறதுக்காக வராரு. ஸோ கண்டிப்பாக அவர் வந்து வந்தார்னா நல்ல ஒரு மாற்றம் கிடைக்கும்ன்றது எல்லாரோட நம்பிக்கையுமாக தான். உங்கள் சுகன்யா. ஸோ like பண்ணுங்கள், Share பண்ணுங்கள், Subscribe பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு video வும் நோட்டிஃபிகேஷன் வரும். உங்கள் சுகன்யா. ஸோ நம்ம தளபதியோடைய Vijay ஃபேனுங்க. ஸோ கண்டிப்பாக எங்களுக்கு வந்து பல கனவுகளோடு அவர் வரணுன்றது தான் ஆசைகள். ஸோ வெயிட் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இந்த இயரில் ஜனநாயகோடைய மூவியோட கலெக்ஷனும் நாங்கள் தான், எலெக்ஷனும் நாம் தான். டிவிகே, அதாவது இளைய தளபதி Vijay சார் தமிழக வெற்றி கழகத்தில் வெற்றி அடைந்து சிஎம் ஆகணுன்றது கால் பதிக்க போகிறாருங்க. அந்த மாற்று கருத்தே இல்லை, இதுதான் உண்மை.
இந்த பதிவு எல்லாருக்கும் Share பண்ணி விடுங்க. உங்கள் சுகன்யா. ஸோ like பண்ணுங்கள், Share பண்ணுங்கள், Subscribe பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். இப்போ தான் நாங்கள் போகிற ஒவ்வொரு video நோட்டிஃபிகேஷன் வரும். உங்கள் சுகன்யா. பை பாய் சிலட்டு காய்ஸ்.